திமுகவுடைய ஐடி விங்கு ஒரு விஷயம் போடுது. போன வாட்டி பாராளுமன்ற தேர்தலில் மாணிக் தாகூர் முதல் ஏழு சுற்றுல விஜய் பிரபாகரனை விட பின்தங்கி தான் இருந்தார். எவ்வளோ ஓட்டு அப்படின்றத போட்டு, நீ வந்து ஒரு பெரிய ஆளாக செல்வாக்குள்ள த எம்பிலாம் இல்லை, அங்கேயே உனக்கு வந்து பெரிய திணறி தான் நீ ஜெயிச்சிருக்க, நாலாயிரம் ஓட்டு வச்சு தான் ஜெயிச்சிருக்க அப்படின்ற மாதிரி அவங்க எக்ஸ்போஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ மக்கள் நீதி மய்யம் வந்து பன்னெண்டு பன்னிரெண்டு தொகுதி கேட்குறாங்களாம், எங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு அப்படின்னு கமலஹாசன் கேட்குறான்னு சொன்னாங்க. மா பன்னெண்டு தான் கொடுக்க முடியாது, மூணு தொகுதி தான் உங்களுக்கு தருவோம், அது கூட நீங்கள் உதயசூரியன் சின்னத்தை நில்லுங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு தான் சொன்னாங்க.
திருமாவளவனுடைய கட்சியும் கூட எந்த அளவுக்கு ஸ்டெபிலைஸ்டா டிஎம்கே இருக்காங்கன்னு ஒரு சின்ன சின்ன டவுட் வர ஆரம்பிச்சிருக்கு. நம்ம நேற்று நம்ம பேசும்போது பேசிக்கிட்டு இருந்தோம், நீங்க ராம்தாஸ் இந்த அணிக்குள்ள வரணும் அப்படின்னு நான் நினைக்கிறோம், வேண்டாம்னா நீங்க வந்து திருமாவளவனோட பேசி சரி பண்ணிக்கோங்க அப்படின்னு முதல்வர் சொன்னாரு அப்படின்னு ஒரு விஷயம் பேசிக்கிட்டு இருந்தோம். இன்னைக்கு பார்த்தா அதே தான் வன்னி அரசுக்கும் செல்வ பெருந்தகை ஒரு மோதலா வெடிக்குது. நீங்க போய் வந்து பேசிட்டு வாங்க.